வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா கம்பை ஊற வச்சு கம்பை ஊற வச்சு பால் எடுத்து அந்த பாலில் ஜாதிக்காய் பொடியை போட்டு சாப்பிட்லாமான்னு சொல்லி வில்லங்கமாக ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஆமாம், கம்பை வந்து ஊற வைக்கக்கூடாது. கம்பை ஊற வைங்க, அதாவது மில்லட்ஸ் கம்பு, சரியா? அந்த கம்பு இல்லை, அந்த கம்பை ஊற வைக்கிறது இருக்குது. அதுக்கு பேர் வந்து குறிக்குளியல்னு சொல்லுவோம். ஆண் உறுப்பு ரொம்ப சூடாக இருக்குது, ஆண் உறுப்பில் நரம்பு தெரியுதுன்னா வந்து ஒரு ஜக்கில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஆண் உறுப்பை தூக்கி ஜக்குக்குள்ளே போட்டுறணும். அப்புறம் மறக்காமல் எடுத்துடணும், ஜக்கிலே வச்சுட்டு வந்துடாத, சரியா? ஸோ வந்து அப்படி போடுறப்ப வந்து ஆண் உறுப்பில் நரம்பு தெரியும், அவனுக்கெல்லாம் அது சரியாக போகும். ஸோ அதனால் வந்துட்டு நல்ல நீருக்கே சில நேரங்களில் மகத்துவம் உண்டு. நாம் வெரிகோசிலுக்கெல்லாம் நாம் என்ன சொல்கிறோம், நல்லா ஒரு மணி நேரம் டெய்லி குளி அப்படின்னு சொல்கிறோம். காலையில் ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு மணி நேரம் பாத்து எடுத்தாலே போதும், ம் குளித்தாலே போதும். இல்லை வந்து பம்ப் செட் இருக்குது, போய் தொட்டி தண்ணியில் உட்காந்துக்கோ. நீச்சல் குளம் இருக்குது, குளத்துக்குள்ளே உட்காந்துக்கோ. குளமே இருக்குது, மாட்டோட மாட்டாக கூட போய் உட்காந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிலாம் வந்து பெரிய பெருசாக பங்கஸ்லாம் வந்துடாது, சரியா? கம்மாயில் கூட போய் உட்காந்துக்கலாம். ஒரு மணி நேரம் உள்ளே கிடந்தா விதை உள்ளே கிடக்கணும், ஆணுறுப்பு உள்ளே கிடக்கணும். கிடஞ்சுன்னா சரி, அறத்தவளை மட்டும் கடிக்காமல் பார்த்துக்கோ, சரியா? ஸோ கம்பு முளைக்க வச்ச கம்பை வந்து பால் எடுக்கலாம். முளைக்க வச்ச கம்பை நல்லா அரைச்சி சாறு எடுத்து பால் எடுக்கலாம். பால் எடுத்து அளவாக சாப்பிட்ணும். தேர்ட்டி எம்எல் சாப்பிட்லாம், முப்பது மில்லி சாப்பிட்லாம். ஒரு கை, ரெண்டு கை, மூணு கையில் முப்பது மில்லி கிடைக்கும். மிச்சம்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, முளைக்க வச்ச கம்பை நல்லா அரைச்சி அதை கஞ்சியாக செய்யலாம், இல்லை களியாக செய்யலாம். அதை சாப்பிடலாம். ஜாதிக்காய் வந்து பித்தம் பித்தம் அதிகம் உள்ள ஒரு பொருள். கம்பும் வந்து பார்த்திங்கன்னா அதீதமான உஷ்ணம் உள்ளது. ஏன்னா கம்பில் இரும்பு சத்து அதிகம். இரும்பு அதிகமாக இருக்கிறதுனால அதீத உஷ்ணம் உடையது கம்பு. அதனால தான் வந்து முளைக்க வச்ச கம்பு அப்படின்றப்ப அதில் பாதி உஷ்ணம் குறைஞ்சிரும். அதுக்கு தான் கம்பை முளைக்க வைக்கிறது. வெறும் கம்பை நீங்கள் அரைச்சா கூட கம்பை கம்பு மாவை என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி கொஞ்சம் தயிர் சேர்த்து, கத்தாத பள்ளி தான் கத்துனா நீயும் கத்துற, ஆ தயிர் சேர்த்து, சரியா? தயிர் சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டு காலையில் வந்து அதை கஞ்சியாக செய்வாங்க. அப்போ தான் வந்து அந்த கம்பு வந்து நல்ல ஒரு நியூட்ரலாக உங்களுக்கு ஒரு உணவாக மாறும். நீங்கள் கம்பு வந்து அதீத உஷ்ணம் உள்ளது, அதை போய் பால் எடுத்து இந்த பாலில் கம்பு பாலில் ஜாதிக்காய் சாப்பிட்ட அப்படின்னா கண்டிப்பாக வயிறு அப்செட் ஆகிடும்.
ஸ்டொமக் ப்ராப்ளம் வந்துடும். சில நேரங்களில் டிசென்ட்ரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த பரிசோதனைலாம் வேண்டாம். கம்பை நீங்கள் முளைக்க வச்ச கம்பை அரைச்சி கஞ்சியாக செய்யலாம். இல்லை வந்து கம்பு மாவை களியாக செய்யலாம். களியாக செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால், கொஞ்சம் ஜாதிக்காய் பொடி அந்த மாதிரி சாப்பிடுங்க, அதான் நல்லது. ஜாதிக்காய் ஆண்மைக்கு ரொம்ப நல்லது. ப்ரெஷர் இருக்கிறவங்க, ரத்த அழுத்த நோய் இருக்கிறவங்க ஜாதிக்காயை பார்த்து சாப்பிடணும், கவனமாக சாப்பிடணும். ஒருவேளை ஜாதிக்காய் சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு தண்ணி தாகம் அதிகம் இருக்குது, தேர்ஸ்டியாக இருக்குது, ஜாதிக்காய் சாப்பிட்ட பிறகு எனக்கு ஒரு லிட்ரு தண்ணி குடிக்க வேண்டியிருக்கு அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒன்று அளவை குறைக்கணும், இல்லைன்னா ஜாதிக்காய் எடுக்கிறதே குறைக்கணுன்றது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment, Doctor Arun Chinniah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.